எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் 6, வையம் புகழ் வணிகம். கற்றல் நோக்கங்கள்: நாட்டுப்புற பாடல்கள் வழி தமிழர் பண்பாட்டினை அறிதல், தமிழரின் வணிகம் தொடர்பான செய்திகளை அறிந்து போற்றுதல், தொழில்களின் வகைகளை உணர்தல், சிறுகதை மூலம் தொழிலாளர்களின் வாழ்வியலை புரிந்து கொள்ளுதல், புணர்ச்சி விதிகளை அறிந்து சொற்களை பிழையில்லாமல் எழுதுதல். கவிதை பேழை இயல் 6, வளம் பெறுக. நுழையும் முன் மண்பதை காக்கும் மாபெரும் சிறப்பு மாமழைக்கு உண்டு. மண்ணில் பொழியும் மழை நீரே சத்தான வித்துகளை நித்தமும் முளைக்க செய்து உணவை தந்து உலக உயிர்களை ஊட்டி வளர்க்கின்றது. வளமான வான்மழையால் பயிர்கள் செழித்து உழவர் பெருமக்கள் உவக்கும் காட்சி ஒன்றை தகட்டூர் யாத்திரை பாடலில் காண்போம். பெருநீரால் வாரி சிறக்க இருநிலத்து இட்ட வித்து எஞ்சாமை நாறுக. நாரார முட்டாது வந்து மழை பெய்க. பெய்தபின் ஒட்டாது வந்து கிளை பயில்க. அக்கிளை பால்வார் பிறஞ்சி கதிரென. அக்கதிர் ஏர்கழு செல்வர் களம் நிறைக. அக்களத்து போரெல்லாம் காவாது வைகுக. போரின் உருகெழும் ஓதை வெறீஇப் படையோடு நாரை பிரியும் விளைவயல் யாணர் தாக அவன் அகன்றலை நாடே. சொல்லும் பொருளும்: வாரி வருவாய், எஞ்சாமை குறைவின்றி, முட்டாது தட்டுப்பாடின்றி, ஒட்டாது வாட்டமின்றி, வைகுக தங்குக, ஓதை ஓசை, வெரீஇ அஞ்சி, யாணர் புது வருவாய். பாடலின் பொருள்: சேர மன்னரின் அகன்ற பெரிய நாட்டில் பெருகிய மழை நீரால் வருவாய் சிறந்து விளங்குக. அகன்ற நிலப்பகுதியில் இட்ட விதைகள் குறைவின்றி முளைவிடுக. முளைத்த விதைகள் செழிப்புடன் வளர தட்டுப்பாடின்றி மழை பொழிக. தகுந்த காலத்தில் மழை பொழிவதால் பயிர்கள் வாட்டமின்றி கிளைத்து வளர்க. கிளைத்து செழித்த பயிர்கள் பால் முற்றி கதிர்களை ஈனுக. அக்கதிர்கள் அறுவடை செய்ய பெற்று ஏறினால் வளம் சிறக்கும் செல்வர்களின் களத்தில் வந்து நிறைக. அக்களத்தில் வந்து நிறைந்துள்ள நெற்போர் காவல் இன்றியே விளங்குக. போரினை அடித்து நெல்லினை கொல்லும் காலத்தில் உழவர்கள் எழுப்பும் ஆரவார ஒலியால் நாரை இனங்கள் அஞ்சி தம் பெண் பறவைகளோடு பிரிந்து செல்லும் சிறப்புடைய சேர மன்னரின் அகன்ற பெரிய நாடு புது வருவாயுடன் சிறந்து விளங்குக. நூல்வெளி. ஆசிரியர் பெயர் அறிய முடியாத நூல்களுள் ஒன்று தகட்டூர் யாத்திரை. தகட்டூர் இன்று தர்மபுரி என்று அழைக்கப்படுகிறது. இந்நூல் முழுமையாக கிடைக்கவில்லை. இந்நூலின் சில பாடல்கள் புறத்திரட்டு என்னும் தொகுப்பு நூலில் கிடைக்கின்றன. கவிதை பேழை இயல் 6, மழை சோறு. நுழையும் முன். ஒரு நாட்டின் வளத்திற்கு அடிப்படையாக விளங்குவது மழை. மழை பொய்த்துவிட்டால் நீர்நிலைகளும் வற்றிவிடும். நாட்டில் பசியும் பஞ்சமும் தலைவிரித்தாடும். அத்தகைய காலங்களில் மழை வேண்டி மக்கள் வழிபாடு செய்வர். அத்தகைய வழிபாட்டின் போது பாடப்படும் பாடல் ஒன்றை அறிவோம்.
மழை பொய்த்ததால் மக்கள் வருந்தி பாடுகின்றனர். வாளியிலே மாக்கரைச்சி வாசலெல்லாம் கோலம் போட்டு கோலம் கரையவில்லை கொல்லை மழை பெய்யவில்லை. பானையிலே மாக்கரைச்சி பாதையெல்லாம் கோலம் போட்டு கோலம் கரையவில்லை கொல்லை மழை பெய்யவில்லை. கல் இல்லா காட்டில் தான் கடலை செடி போட்டு வச்சோம், கடலை செடி வாட ஒரு கனத்த மழை பெய்யவில்லை. முல்லை இல்லா காட்டில் தான் முருங்கை செடி நட்டு வச்சோம், முருங்கை செடி வாட வாட ஒரு முத்து மழை பெய்யவில்லை. கருவேலங்காட்டில் தான் கனமழையும் இல்லாமல் கருவேலும் பூக்களையே கமகமன்னு மணக்கலையே. காட்டு மல்லி வேலியிலே கனமழையும் இல்லாமல் காட்டு மல்லியும் பூக்களையே காத தூரம் மணக்கலையே. மானத்தை நம்பி நாங்கள் மக்களைத்தான் பெற்றெடுத்தோம், மானம் செய்த பாவங்க மக்கள் பசி தீரலையே. கலப்பை பிடிக்கும் தம்பி கை சோர்ந்து நிற்குதம்மா, ஏற்றம் இறக்கும் தம்பி ஏங்கி மனம் தவிக்குதம்மா. இவ்வாறு 3 அல்லது 5 நாள்கள் பாடி வழிபாடு செய்கின்றனர். அதன் பிறகும் மழை பெய்யாததால் காட்டிற்கு செல்ல முடிவெடுக்கின்றனர். கண்மணியே பெண்டுகளே கனத்த மழை பெய்யவில்லை, கதறி அழுது விட்டோம் கடிமழையும் பெய்யவில்லை, மண்ணு வறண்டும் நம் மாரியாத்தா இரங்கலையே, வாடிகளா பெண்டுகளை நாம் வனவாசம் சென்றிடுவோம். இவ்வாறு பாடிக்கொண்டே சோறு வாங்கிய பானை, அகப்பை, பழைய முறம் போன்றவற்றை தலையில் வைத்தவாறு ஊரை விட்டு வெளியேற முனைகின்றனர். அப்போது மழை பெய்ய தொடங்குகிறது. பெய்யுதையா பெய்யுது பேய் மழையும் பெய்யுது, ஊசி போல காலிறங்கி உலகமெல்லாம் பெய்யுது, சிட்டு போல மின்னி மின்னி சீமையெங்கும் பெய்யுது, சீமையெங்கும் பெஞ்ச மழை செல்ல மழை பெய்யுது. தெரிந்த தெளிவோம். மழை பெய்யாமல் ஊரில் பஞ்சம் ஏற்படும் காலங்களில் சிற்றூர் மக்கள் ஒவ்வொரு வீடாக சென்று உப்பில்லா சோற்றை ஒரு பானையில் வாங்குவர். ஊர் பொது இடத்தில் வைத்து அச்சோற்றை அனைவரும் பகிர்ந்து உண்பர். கொடிய பஞ்சத்தை காட்டும் அடையாளமாக நிகழும் இதனை கண்டு வானம் மனமிறங்கி மழை பெய்யும் என்பது மக்களின் நம்பிக்கை. இந்நிகழ்வை மழை சோற்று நோன்பு என்பர். நூல்வழி. பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் எனும் நூலில் உள்ள கொங்கு நாட்டு மழை சோற்று வழிபாடு எனும் கட்டுரையிலிருந்து இப்பாடல் எடுக்கப்பட்டுள்ளது. இந்நூலின் பதிப்பாசிரியர் ஆ. கௌரன். உரைநடை உலகம் இயல் 6 கொங்கு நாட்டு வணிகம். நுழையும் முன். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்பது பழமொழி. அதற்கு பழந்தமிழர்களே சான்றுகளாக விளங்கினர். காலத்தால் முற்பட்டவர்களான பழந்தமிழர் சோம்பி திரிந்தவர் அல்லர். உழைத்து உயர்ந்து வாழ்க்கையில் இன்பம் காணுவதிலேயே கண்ணும் கருத்துமாய் விளங்கினர் என்பர். அவர்கள் மலைகளுடனும் காடுகளுடனும் கடலுடனும் கலந்து உறவாடினர். பழந்தமிழர்கள் ஆண்ட கொங்கு நாட்டின் அன்றைய வணிகம் இன்றைய வணிகம் குறித்து அறிவோம். தொல்காப்பியமும் சங்க இலக்கியங்களும் தமிழகத்தை சேர சோழ பாண்டியர்களுக்கு உரியதாக கூறுகின்றன. வன்புகழ் மூவர் தண்பொழில் வரைப்பு என்று தொல்காப்பியம் குறிப்பிடுகின்றது. மூவேந்தர்களின் காலத்தை வரையறுத்து கூற முடியவில்லை. வால்மீகி இராமாயணம், மகாபாரதம், அர்த்த சாஸ்திரம், அசோகர் கல்வெட்டு ஆகியவற்றில் மூவேந்தர்கள் குறித்த செய்திகள் இடம்பெற்றுள்ளன.
இதனால் இவர்கள் பன்னெடுங்காலத்திற்கு முற்பட்டவர்கள் என்பதை அறியலாம். சேரர் முடியுடைய மூவேந்தர்களில் சேரர்களை பழமையானவர்கள் என்று கூறுவர் உண்டு. சேர, சோழ, பாண்டியர் எனும் தொடரையே இதற்கு சான்றாக காட்டுவர். மேலும் தொல்காப்பியமும் போந்தை வேம்பை ஆரென வருவும் மாபெரும் தானையர் மலைந்த பூவும் என சேரரை முன்வைக்கின்றது. சேரர்களின் நாடு குடநாடு எனப்பட்டது. இவர்களின் தலைநகரமாக வஞ்சி விளங்கியது. இந்நகர் மேற்கு மலைத்தொடரில் தோன்றி அரபிக்கடலில் கலக்கும் பேரியாற்றங்கரையில் இருந்தது. இதனை கருவூர் என்று அழைப்பர். தொண்டி, முசிறி, காந்தலூர் என்பவை சேர நாட்டின் துறைமுக பட்டினங்களாக விளங்கின. சேரர்களின் கொடி விற்கொடி ஆகும். பனம்பூ இவர்களது பூ ஆகும். சேர நாட்டின் எல்லைகள். பண்டைய சேரநாடு என்பது இன்றைய கேரள பகுதிகளும் தமிழ்நாட்டின் சேலம், கோவை மாவட்டங்களின் பகுதிகளும் இணைந்த பகுதியாக விளங்கியது என்பர். சேலம், கோவை பகுதிகள் கொங்கு நாடு என்று பெயர் பெற்றன. இப்பகுதிகளை சேரர்களின் உறவினர்கள் ஆட்சி செய்து வந்தனர். கொங்கு மண்டலம். கார்மேக கவிஞர் இயற்றிய கொங்கு மண்டல சதகம் எனும் நூலில் வடக்கே பெரும்பாலை, தெற்கே பழனிமலை, மேற்கே வெள்ளிமலை, கிழக்கே மதிற்கரை என இந்நான்கு எல்லைகளுக்குட்பட்ட பகுதியாக கொங்கு மண்டலம் விளங்கியதாக கூறப்படுகிறது. இன்றைய நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களையும் சேலம், கரூர் மாவட்டங்களின் சில பகுதிகளையும் உள்ளடக்கியதாக கொங்கு மண்டலம் விளங்கியது என்பர். கொங்கு நாட்டு பகுதியை காவிரி, பவானி, நொய்யல், ஆன்பொருணை என்று அழைக்கப்படும் அமராவதி ஆகிய ஆறுகள் வளம் செழிக்க செய்கின்றன. பழங்கால வணிகம். உழவு, கைத்தொழில், வணிகம் எனும் மூன்றும் ஒரு நாட்டு மக்களின் நாகரிக நல்வாழ்விற்கு அடிப்படைகளாகும் என்பர். உள்நாட்டு வெளிநாட்டு வணிகத்தில் தமிழர்கள் சிறந்து விளங்கியுள்ளனர். கடல் வணிகத்தில் சேரநாடு சிறப்புற்றிருந்தது. அதற்கு அந்நாட்டின் இயற்கை அமைப்பே காரணமாக அமைந்திருந்தது. சேரர்கள் வலிமை மிகுந்த கப்பல் படையை வைத்திருந்தனர். செங்குட்டுவனின் கடற்போர் வெற்றியால் அவன் கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவன் என்று அழைக்கப்பட்டான். கடம்பர் என்னும் கடற்கொள்ளையர்களை சேர மன்னர்கள் அடக்கினர். முசிறி சேரர்களின் சிறந்த துறைமுகங்களில் ஒன்றாக விளங்கியது. இங்கிருந்துதான் மற்ற நாடுகளுக்கு மிளகு, முத்து, யானை தந்தங்கள், பட்டு, மணி போன்றவை ஏற்றுமதி செய்யப்பட்டன. பொன், மென்மை மிக்க புடவைகள், சித்திர வேலைப்பாடமைந்த ஆடைகள், பவளம், செம்பு, கோதுமை ஆகியன இறக்குமதி செய்யப்பட்டன. இச்செய்தியை மீனோடு நெற்குவையி மிசையம்பியின் மனைக்குறுக்குந்து களந்தந்த பொற்பரிசம் கழித்தோணியால் கரை சேர்க்குந்து புறம் என்னும் பாடல் விளக்குகிறது. சேர நாட்டில் உள்நாட்டு வணிகமும் நன்கு வளர்ச்சியுற்றிருந்தது. மக்கள் தத்தம் பொருள்களை தந்து தமக்கு தேவையான பொருளை பெற்றனர். நெல்லே விலையை கணக்கிட அடிப்படையாக இருந்தது என்பர். உப்பும் நெல்லும் ஒரே மதிப்புடையனவாக இருந்தன என்பதை நெல்லும் உப்பும் நேரே ஊரிற் கொள்ளீரோவென சேரிதோறும் நுவலும் எனும் அகப்பாடல் மூலம் அறியலாம்.
கொங்கு மண்டல பகுதிகளில் இன்றைய வணிகம். நீலகிரி. கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடமே நீலகிரி ஆகும். இம்மாவட்டம் முழுவதும் மலைப்பகுதியால் ஆனது. காடுகள் நிறைந்த இம்மாவட்டத்தில் தோட்ட பயிர்களான காப்பி, தேயிலை, உருளைக்கிழங்கு, கேரட், முட்டைக்கோசு ஆகியவை பெருமளவில் பயிரிடப்படுகின்றன. தைல மரம் யூக்கலிப்டஸ் வளர்க்கப்படுகிறது. நீலகிரி மாவட்டம் தேயிலை தொழிற்சாலைகள் நிறைந்தது. புகைப்பட சுருள் தயாரிப்பு தொழிற்சாலை, துப்பாக்கி வெடிமருந்து தொழிற்சாலை, தைல மரம் யூக்கலிப்டஸ் எண்ணெய் தொழிற்சாலை ஆகியனவும் உள்ளன. கோயம்புத்தூர். கோவன்புத்தூர் என்னும் பெயரை கோயம்புத்தூர் என்று மருவி வழங்கப்பட்டு வருகிறது. இம்மாவட்டத்தில் நெல், வாழை, கரும்பு, காய்கறிகள், பூக்கள் போன்றவை பெருமளவில் பயிரிடப்படுகின்றன. பஞ்சாலைகள், நூற்பாலைகள், மின்சார பொருள்கள், எந்திரங்கள், வீட்டு உபயோகப் பொருள்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் இம்மாவட்டத்தில் நிறைந்துள்ளன. திண்டுக்கல். வரலாற்று சிறப்புமிக்க திண்டுக்கல்லில் நெல், சோளம், திணை வகைகள், வாழைப்பழம், காய்கறிகள் போன்றவை விளைவிக்கப்படுகின்றன. இப்பகுதி மலர் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கின்றது. எனவே தமிழ்நாட்டின் ஹாலந்து என்னும் சிறப்பிக்கப்படுகிறது. அரிசி, தோல், பூட்டு தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம் இது. இங்குள்ள சின்னாளப்பட்டி சுங்குடி சேலைகள் புகழ்பெற்றவை. ஈரோடு. பரப்பளவில் ஈரோடு தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய நகரமாக விளங்குகிறது. இம்மாவட்டத்தில் நெல், நிலக்கடலை, மஞ்சள், கரும்பு, பருத்தி, எள் போன்றவை பயிரிடப்படுகின்றன. தமிழகத்திலேயே மஞ்சள் சந்தை ஈரோட்டில்தான் நடைபெறுகின்றது. துணி நூற்பாலைகள், எண்ணெய் ஆலைகள், சர்க்கரை ஆலைகள் பெருமளவில் உள்ளன. நூல் நூற்பு, துணிகளுக்கு சாயம் ஏற்றுதல், அச்சிடுதல், தோல் பதனிடுதல் முதலான தொழில்களும் இம்மாவட்டத்தில் நடைபெறுகின்றன. திருப்பூர். இன்று திருப்பூர் மிக சிறந்த பின்னலாடை நகரமாக விளங்குகிறது. நெல், கரும்பு, பருத்தி, வாழை போன்றவை இங்கு விளைவிக்கப்படும் முதன்மையான பயிர்களாகும். இம்மாவட்டம் பின்னலாடைகள், ஆயத்த ஆடைகள் மூலம் தமிழ்நாட்டிற்கு பெரும் வருவாயை ஈட்டித் தருகிறது. இந்தியாவின் முதல் ஆயத்த ஆடை பூங்காவான நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா இம்மாவட்டத்தில் அமைந்துள்ளது. தேசிய அளவில் புகழ்பெற்ற காங்கேயம் காளைகள் இம்மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கின்றன. நாமக்கல். பச்சைமலை, கொல்லிமலை, சேர்வராயன் மலையின் ஒரு பகுதி ஆகியவை இம்மாவட்டத்தில் உள்ளன. நெல், கரும்பு, சோளம், நிலக்கடலை, பருத்தி ஆகியவற்றுடன் மலைப்பகுதிகளில் விளையும் திராட்சை, ஆரஞ்சு, காப்பி, பாக்கு, ஏலம் போன்றவையும் பயிரிடப்படுகின்றன. முட்டைக்கோழி வளர்ப்பிலும் முட்டை உற்பத்தியிலும் தென்னிந்தியாவிலேயே நாமக்கல் முதன்மையான இடம் வகிக்கின்றது. இங்கே சிமெண்ட், காகித தொழிற்சாலைகள் உள்ளன. கைத்தறி நெசவு, வெண்கல பொருட்கள் செய்தல் முதலான தொழில்களும் நடைபெறுகின்றன. சிற்றுந்து, சரக்குந்து ஆகியவை அதிக அளவில் இயங்கும் மாவட்டமாக நாமக்கல் விளங்குகிறது. சேலம். மாங்கனி நகரம் என்னும் சிறப்பு பெயர் கொண்டது சேலம். இம்மாவட்டத்தில் நெல், பருப்பு வகைகள், பருத்தி, கரும்பு, மாம்பழம், காபி, பாக்கு ஆகியன பயிரிடப்படுகின்றன. இந்தியாவிலேயே இம்மாவட்டத்தில் தான் ஜவ்வரிசி அதிக அளவு உற்பத்தி செய்யப்படுகின்றது. தமிழ்நாட்டில் கைத்தறி நெசவு அதிகமாக உள்ள மாவட்டம் இதுவே. இங்கு பால் பண்ணை தொழிலும் சிறப்பாக நடைபெறுகின்றது. ரசாயன பொருள், அலுமினியம், சந்தன எண்ணெய், வனஸ்பதி ஆகியவை தயாரிக்கும் ஆலைகள் நிறைந்த மாவட்டமாகவும் சேலம் விளங்குகிறது. முலாம் பூசும் தொழிலும் பெருமளவில் நடைபெறுகிறது. ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏற்காடு இம்மாவட்டத்தில் அமைந்துள்ளது. கரூர் கொங்கு நாட்டின் ஒரு பகுதியாக விளங்கிய இப்பகுதிக்கு வஞ்சி மாநகரம் என்னும் பெயரும் உண்டு. கிரேக்க அறிஞர் தாலமி கரூரை தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக குறிப்பிட்டுள்ளார். நெல், சோளம், கேழ்வரகு, கம்பு, கரும்பு போன்றவை இங்கு பயிரிடப்படுகின்றன. கல்குவாரி தொழிற்சாலைகள் இங்கு உள்ளன. கைத்தறி நெசவு ஆடைகளுக்கு பெயர் பெற்ற மாவட்டமாக கரூர் விளங்குகிறது. தோல் பதனிடுதல், சாயமேற்றுதல், கற்சிற்ப வேலைகள் போன்ற தொழில்களும் நடைபெறுகின்றன. பேருந்து கட்டுமான தொழிலின் சிகரமாக கரூர் விளங்குகிறது. தெரிந்து தெளிவோம். ஊர்களும் சிறப்பு பெயர்களும். தூத்துக்குடி முத்து நகரம், சிவகாசி குட்டி ஜப்பான், மதுரை தூங்கா நகரம், திருவண்ணாமலை தீப நகரம். விரிவானம் இயல் 6 காலம் உடன் வரும். நுழையும் முன் உழவும் நெசவும் பழந்தமிழர் வாழ்வோடு பின்னி பிணைந்தவை. உழவு மக்களின் பசியை போக்குகிறது. நெசவு மக்களின் மானம் காக்கிறது. நெசவு தொழிலாளர்கள் இரவு பகல் என்ற பேதமின்றி உழைக்கக்கூடியவர்கள். அவ்வாறு அவர்கள் வியர்வை சிந்தி உழைத்தவையே நாம் அணியும் வண்ண உடைகள். நெசவு தொழிலாளர்களின் வாழ்வை விளக்கும் கதை ஒன்றை அறிவோம். நாளை மறுநாளைக்குள் லாரி பிடித்து சரக்கை ஏற்றி தூத்துக்குடி துறைமுகத்தில் சேர்க்க வேண்டிய நிர்பந்தம். அனந்திகா நிறுவனத்துக்கு இன்னும் சம்மீதிகளாக வரவேண்டிய துணிகள் தறிகளில் இருந்தன. இவற்றை சேகரிக்க பள்ளிப்பாளையம், மொங்கநல்லாம்பாளையம், வெள்ளக்கோயில் இப்படி பல இடங்களுக்கு நேரில் ஆட்கள் சென்றனர். ஆட்கள் அவசியமில்லை எனும் இடத்திற்கு தொலைபேசி அழைப்புகள். வெள்ளக்கோயில் தினேஷ் டெக்ஸில் தொலைபேசி மணி ஒலித்தது. சுப்பிரமணி போனை எடுத்தான். அனந்திகாவிலிருந்து பேசுகிறோமுங்க. நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ள லாரியில் ஏற்றணும். சீக்கிரமாக முடிங்க, உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. இங்கே பாவு பிணைக்க கூட ஆள் இல்லைங்க. ஏனுங்க நம்ம சிரமம் தெரியாதவராட்டம் புதுசாக பேசுகிறீங்க. எப்படியாச்சும் ஓட்டி வச்சிருங்க. நாளைக்கு 2 மணிக்கு நம்ம டெம்போ உங்கள் பட்டறையில் நிற்கும். ஏற்றி அனுப்ப வேண்டியது உங்கள் பொறுப்பு. தொலைபேசி தொடர்பு துண்டிக்கப்பட்டது. கூடவே உற்சாக நரம்புகளும் துண்டித்தாற் போல் இருந்தது சுப்பிரமணிக்கு. நேரம் இப்போது இரவு 11. பாவு பிணைக்க ரங்கன் இருந்தால் பரவாயில்லை. முந்தா நாள் மனைவியோடு மாமனார் ஊருக்கு போய்விட்டான். இப்போது என்ன செய்வது? உள்ளே 4 தறிகள் ஓடிக்கொண்டிருந்தன. மாணிக்கம் ஓட்டுகிற தறியில் சற்று நேரத்தில் பாவு தீர்ந்துவிடும். மிச்சம் கொஞ்சம் நூல் வைத்து அடுத்த பாவை பிணைத்துவிட்டால் நாளைக்குள் ஓடி அடைந்துவிடும். பாவை பிணைக்க ஆள் வேண்டும். இப்போது நண்பன் ரகுவின் குமரன் டெக்ஸில் யாராவது இருப்பார்கள். இம்மாதிரி அவசர காலத்துக்கு ஆபத் பாந்தவன் ரகுநாதன். பாவு பிணைக்க 2 ஆளாக கிடைத்தால் வேலை விரைவில் முடியும். அதைவிட ஆள் தேடி 5-8 கிலோமீட்டர் போகவும் வேண்டி வரலாம். வெளியே குளிர் வேறு தாக்கி கொண்டிருக்கிறது. கார் தான் நல்லது. காரில் போகவில் அவனுக்கு பாட்டு கேட்கக்கூட தோணவில்லை. தேவைகளின் அவசர பதற்றம் கடல் தாண்டி இங்கு வரை தாக்கி கொண்டிருந்தது.
தறியின் வாசலிலே நின்று கொண்டிருந்த ரகுவை பார்த்து காரிலிருந்து இறங்கிக் கொண்டே, நீயும் வீட்டுக்கு போகலையா என்றான். ரவி விரக்தியை வென்ற புன்னகையோடு, எங்கே போறது, கடவுள் நம்மளை தூங்குறதுக்கா படைச்சிருக்கான், என்ன சொல்லியா இப்ப வந்த, நீ ஒன்றும் சும்மா வர மாட்டியே. பாவு பிணைக்க ஆள் வேணும், உடனடியாக யாரையாவது அனுப்பு, இங்கே யாரும் இருக்காங்களா? இங்கே ஒருத்தரும் இல்லையே. சுப்பிரமணியன் முகம் சோர்ந்து விழுவதை பார்த்துவிட்டு ரகு, உனக்கு மாயழகு தெரியுமா? இங்கே தறி ஓட்டுற ஆளு என்று கேட்டான். ஆமா, தெக்கத்திக்காரன். அந்த ஆளும் சம்சாரமும் வீட்டில் தான் இருப்பாங்க, நான் சொன்னேன்னு சொல்லி கூட்டிக்கிட்டு போ, சம்பளம் சேர்த்து போட்டு கொடுத்துரு. திடுதிடுப்புன்னு இப்போ நடுராத்திரியில் போய் பேய்களும் கூட தூங்கும் இந்த நடுராத்திரியில் போய் புதிய ஒரு பெண்ணை வேலைக்கென கூப்பிடுவதை குறித்து சுப்பிரமணி தயங்கினான். உனக்கு பாவு ஓடணுமா வேண்டாமா? அவங்க வந்தாலும் நீ விட மாட்ட போலிருக்கே, ரகு முறைத்தான். இப்போ இங்கே வேலை இல்லைன்னா நானே வந்துடுவேன். மாயழகு கிட்ட ரகு சொன்னார்னு சொல்லு, அனுப்பி வைப்பா அப்படி. மாயழகுவின் வீட்டை கண்டுபிடித்து சுப்பிரமணி கதவை தட்டினான். மாயழகுதான் கதவு திறந்தான். கண்களை இடுக்கி பார்த்துவிட்டு பின் புன்னகைத்தான். பாவு பிணைக்கணுப்பா, ரொம்ப அவசரம், எங்கள் பற்ற ஆள் உங்கள் ஊருக்கு போயிட்டான், வேற வழியே இல்லை, உங்கள் ஓனரை பார்த்தேன், அவர் தான் சொன்னார், உன் சம்சாரம் பாவு பிணைக்குமாம்ல. அவ்வளோதானுங்களா, இதா எழுப்புற என்றவாறு அவளை நோக்கி திரும்பினான். ஒச்சம்மா மூச்சுக்காற்றை தவிர உலகின் சகல தொடர்புகளையும் துண்டித்தாற் போல தூங்கிக் கொண்டிருந்தாள். அவளது தூக்கத்துக்காக சரக்கு கப்பல்கள் காத்து நிற்பதில்லை. மார்போடு அணைந்து 2.5 வயது குழந்தை தூங்கிக் கொண்டிருந்தது. ஏ ஒச்சி, எந்திரி புள்ள என அவளை எழுப்பினான். கண்ணை கசக்கி கொண்ட 4ஆம் வினாடியில் வாங்கண்ணே என்றாள் சுப்பிரமணியை பார்த்து. அடுத்த 2 வினாடிகளில் மாயழகை பார்த்தாள். அவளது கண்கள் இவர்கிட்ட ஏதும் கடன் வாங்கியிருக்கியா என்றன. பாவு பிணைக்க கூட்டிக்கிட்டு போக வந்திருக்காரு. ஒச்சம்மா கையில் நீர் சொம்புடன் எழுந்து வெளியே சென்றாள். முகம் கழுவி கொண்டு வரும்போது சற்றே மலர்ச்சியாக தெரிந்தாள். கார்ல வந்தீங்களா என கேட்டவாறு குழந்தையை தூக்கி கொண்டு வெளியில் இறங்கினாள். சுப்பிரமணி மாயழகை பார்த்து, மாயழகு வர்றாப்படியா என்றான். நான் எதுக்குன்ன காவலா, காலை மொதல் ஷிஃப்ட்டுக்கு போகணும், நீங்கள் கொண்டு வந்து விட்டுருங்க, அது போதும் என்றவாறு சுப்பிரமணி வெளியே வந்து காரின் பின் கதவை திறந்து ஒச்சம்மாவை உட்கார வைத்துவிட்டு காரை கிளப்பினான். தனது பட்டறைக்கு சுப்பிரமணி காரை செலுத்தினான். தறி பட்டறைக்குள் நுழைகிற நேரம் 2ஆம் நம்பர் தறி ஓடி முடிந்து 1.5 மீட்டர் நூலை மிச்சம் வச்சிருந்தது. இனி அதே நூலின் பாவை பிணைத்து தொடர்ந்து ஓட்ட வேண்டியதுதான். பாவு பீமிலிருந்து செல்கிற இந்த 4000 நூல்கள் பெரிய இசைக்கருவியின் தந்திகள் போல் உள்ளன. இத்தனை தந்திகளிலிருந்தும் டக் டடக் என ஒற்றை தறி சத்தம்தான். தறி முகப்பில் ஊடுபாவாக நூல் கோத்து கொண்டு எலி மாதிரி தார்கதிர் ஓடினால் நூல்களுக்கு துணி வடிவம் வந்துவிடும். துணியின் டிசைனை தறிக்கு மேலே வெட்டி வெட்டி நகரும் ஜக்காடுகள் தீர்மானிக்கும். பழைய வெற்று பீமை கழற்றிவிட்டு புதிய பாவு பீமை தறி பையன்கள் உதவியோடு சுப்பிரமணி பொருத்தினான். ஒச்சம்மாவுக்கு வேலை துவங்க இருந்தது. குழந்தை தோளில் தூங்கிக் கொண்டிருந்தது.
சுவரோரமாக ஒரு பெட்ஷீட்டை தேடி விரித்து அதில் குழந்தையை படுக்க வைத்தாள். தறி சத்தத்தில் கூட விழிக்காத குழந்தை தாயின் அருகாமை தவறியதும் சினுங்கியது. சில கழிநூல்களை எடுத்து அதன் விலா பகுதியில் வைத்தாள். அதன் மீது கை போட்டு குழந்தை அமைதியானது. தறியின் அருகே வந்து நூல்களை முடிச்சிட்டு இணைக்க ஆரம்பித்தாள் ஒச்சம்மா. அவளுக்கு சொந்த ஊர் உசிலம்பட்டி பக்கம் உள்ள கிருஷ்ணாபுரம். சீமை கருவேல முட்கள் அதிகம் உள்ள ஊர். மாயழகு கோம்பை தொழுவுக்காரன். கோம்பை தொழுவென்றால் அது வெள்ளிமலை அடிவாரத்தில் இருக்கிறது. வருச நாட்டு மலைத்தொடர்ச்சி. கண்டமனூர் எல்லை தாண்டி போக வேண்டும். அங்கிருந்துதான் 3 மாவட்டங்களை தாண்டி மாயழகு வெள்ளை கோயிலுக்கு தறி ஓட்ட வருவான். கொஞ்சம் காசு பிடித்ததும் கோம்பை தொழுவிற்கு போய் சுற்றி கொண்டு இருந்து விட்டு வருவான். அப்படி தனது ஊரில் இருந்தபோதுதான் ஒச்சம்மாவுடன் முடிச்சானது. எதிர்கால நலன்களை எடுத்து பேசி வெள்ளை கோயிலுக்கு குடும்பத்துடன் வர செய்தான். வீடு முதலான ஏற்பாடுகள் முடித்த பின் மாயழகுக்கு இது பரவாயில்லையே என்று தோன்றியது. ஆனால் வெள்ளக்கோயில் வந்த அன்று ஒச்சம்மா அழுத அழுகை இருக்கிறதே, தினம் ஒரு மரத்தின் கீழ் அடுப்பு பற்ற வைக்கிற நாடோடி பிழைப்புதானா நம்மது என விம்மிவிட்டாள். ஆயினும் இனியும் இடம் மாறினால் தான் பிழைக்க மாட்டோம் என்பதாக அவளுக்கு பட்டது. இந்த பகுதியின் வேலிகள், வீடுகள், நாகரிகம், குறிப்பாக உணவு பழக்கம் எல்லாமே வியப்பை தந்தன அவளுக்கு. ஒச்சம்மா வெஞ்சனம் இல்லாமல் சாப்பிட முடியாது என்றாள். இங்குள்ள பெண்கள் வெஞ்சனம், ஓ பொரியலா, பொரியல் இல்லாமல் சாப்பிட்றலாம், தயிரோ மோரோ இல்லாமல் தான் சாப்பிட முடியாது என்றார்கள். உணவு, காற்று, நீர், ஒப்பனை எல்லாமும் மாற வேண்டியிருந்தது. தறித்தொழில் இயந்திர நேர்த்தி அதிகம் கொண்டது. நுட்பங்களுக்கு மூளையை செலவிட தேவையில்லை. ஆனால் பிசகாமல் ஒரே மனதாக நேரம் செலவிட்டாக வேண்டும். பாவு பிணைத்தல், ஓடி எடுத்தல், கோன் போடுதல் எல்லாம் சில மாதங்களில் ஒச்சம்மா கற்றுக்கொண்டாள். தறி ஓட்டத்தான் தெரியாது. தொழிலில் தறி ஓட்டுகிற பெண்களும் இருக்கிறார்கள். விமானமே ஓட்டுகிறவர்கள் தறி ஓட்ட மாட்டார்களா என்ன? தன் குழந்தையின் கல்வி பற்றி இப்போதே கவலை வந்துவிட்டது. தன் பையன் தார் போடுகிற பையனாக மாறுவதை அவளால் சகிக்க முடியாது. தம்மை போல வந்தேறிய சக குடும்பங்களை கவனித்துதான் வருகிறாள். அடிக்கடி ஊர் மாறினால் குழந்தைகள் படிப்பு போச்சு. பக்கத்து வீட்டு ராமாயா அக்கா மகனுக்கு வயசு 14. அ தெரியாது. பாவு பிணைத்தலோடே அவள் குழந்தையை பார்த்து கொள்கிறார். அவளது பூங்கனா படித்திருக்கிறது. உன்னை நிச்சயம் பள்ளியில் சேர்த்து படிக்க வைப்பேன் என்று மனத்துக்குள் சொல்லிக் கொண்டாள். சட்டென பாவு பிணைப்பதை நிறுத்திவிட்டு குழந்தையை நோக்கி நடந்தாள். குழந்தை அழ ஆரம்பித்தது. மழலையின் பசி தாய் அறிவாள். குழந்தையை தூக்கி கொண்டாள். தறிக்கு வெளியே இருந்து இருள் நிழல் தேடிப்போய் அமர்ந்து பாலூட்டினாள். குழந்தை அப்படியே தூங்கிவிட்டது. அவள் தூங்க முடியாது. திரும்ப உள்ளே எடுத்து வந்து கிடத்தினாள். குழந்தை ஒரு விதமாக பிறை வடிவத்தில் கிடந்தது. ஒச்சம்மா நூல் பிணைவதின் வேகம் மங்குவதை சுப்பிரமணி உணர்ந்தான். அவன் எல்லாவற்றையும் பார்த்துதான் ஆக வேண்டும். தார் போடுகிற பையனை பார்த்து, டே முருகா, இங்கே வா என அழைத்தான். 20 ரூபாயை கொடுத்ததும் எல்லோருக்கும் அவன் தேநீர் வாங்கி வந்தான். ஒச்சம்மா தேநீரை வாங்கி பருகினாள். பின் பழைய வேகத்தோடு நூல் பிணைக்க தொடங்கினாள். வேலையும் முடிந்துவிட்டது. இரவும் முடிந்துவிட்டது. அந்த தறிக்கான மாணிக்கத்தை கூப்பிட்டு, சுப்பிரமணி, டீ பீடின்னு அடிக்கடி போகாம இதை சீக்கிரமா முடிக்கணும் என கட்டளை வடிவத்தில் கேட்டுக்கொண்டான்.
ஒச்சம்மா குழந்தையை தூக்கி கொண்டு சுப்பிரமணி அருகில் வந்தாள். சுப்பிரமணி இரட்டை சம்பளத்துக்கான தொகையை அவளிடம் தந்தான். அவளது கண்கள் திளைப்பிலும் திகைப்பிலும் ஒரு கணம் ஒளிர்ந்தன. தனது எதிர்காலமே போல் அந்த ரூபாய் தாள்களை வலது கையில் இறுக்கிக் கொண்டாள். சுப்பிரமணி கொண்டு வந்து விட்டுறேன் என்று காருக்கு நடக்க அவள் பின்னால் நடந்தாள். அவன் ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்து 20 வினாடிகள் கண்களை மூடிக்கொண்டான். இந்த இரவுக்கும் பகலுக்குமான இடைவெளியை இப்போது பிரித்து விடுவது போல் இருந்தது இந்த செயல். அவன் ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்து 20 வினாடிகள் கண்களை மூடிக்கொண்டான். இந்த இரவுக்கும் பகலுக்குமான இடைவெளியை இப்போது பிரித்து விடுவது போல் இருந்தது இந்த செயல். பின் அடக்கமாக சோம்பல் முறித்துவிட்டு காரை கிளப்பினான். ஆங்காங்கே டீ கடைகள் விழித்து டேப் சத்தம் கேட்கவும் பாட்டு போடலாமே என தோன்றி டேப்பை போட்டான். செம்மாண்டம்பாளையத்தில் அவளது வீடு வந்தாயிற்று. கார் சத்தம் கேட்டு மாயழகு வெளியே வந்தான். ஒச்சம்மாளை இறக்கிவிட்டு விட்டு அப்படியே போக எண்ணியிருந்த சுப்பிரமணியை டீ சாப்பிட்டு தானே போனோம் என வற்புறுத்தி மாயழகு இறங்க வைத்து விட்டான். பிறகு தூக்கு சொம்பை எடுத்துக்கொண்டு தேநீர் கடைக்கு ஓடினான். ஒச்சம்மா எந்த புள்ளியில் துவங்கினாள் என தெரியாதபடி வீட்டு காரியங்களில் முனைந்து விட்டாள். குழந்தை இதற்குள் முழித்து விட்டான். பயல் நேற்று படுத்த கூரையின் கீழ்தான் இன்றைக்கும் விழிக்கிறான். மாயழகு தேநீருடன் வந்து ஒச்சம்மாவுக்கும் சுப்பிரமணிக்கும் அவனே ஊற்றியும் கொடுத்தான். ஏதாவது பேச வேண்டும் என்பதற்காக சுப்பிரமணி, ரொம்ப கஷ்டம்தான் நம் தொழிலே என்றான். அப்படிதானே இருக்கும் எல்லாமும், உங்களை நம்பி தான் ஊரு விட்டு ஊர் வந்திருக்கோம், உங்களுக்கு நாங்கள் ஒத்தாசை, இப்படி ஏதோ அவசரம்னா சொல்லுங்கண்ணே, எங்களால் முடிஞ்சதை செய்கிறோம். சரி வர்ற மாயழகு என்றவாறு காரில் ஏறினான். ஒச்சம்மா உள்ளிருந்து வந்து வாங்கண்ணே என்று விடையளித்து தலையாட்டினான். சுப்பிரமணி எதிர்பாராத விதமாக டாடா டாடா என்று குழந்தையின் குரல் கேட்டது. பதிலுக்கு தலையசைத்துவிட்டு காரை கிளப்பினான். நூல்வெளி. கன்னிவாடி ஸ்ரீரங்க ராயன் சிவகுமார் திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த கன்னிவாடியில் பிறந்தவர். சிறந்த சிறுகதை புதின எழுத்தாளர். 150க்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதியுள்ளார். சிறந்த சிறுகதைக்கான இலக்கிய சிந்தனை விருது பெற்றவர். கன்னிவாடி, குணச்சித்திரங்கள், உப்பு கடலை குடிக்கும் பூனை முதலிய நூல்களை எழுதியுள்ளார். அவர் எழுதிய சிறுகதைகளில் ஒன்று இங்கு தரப்பட்டுள்ளது. கற்கண்டு இயல் 6 புணர்ச்சி. தமிழ் அமுதம் ஆகிய இரு சொற்களையும் சேர்த்து சொல்லி பாருங்கள். தமிழ் அமுதம் என்று ஒலிக்கிறது அல்லவா? இவற்றுள் முதலில் உள்ள சொல்லை நிலைமொழி என்றும் அதனுடன் வந்து சேரும் சொல்லை வருமொழி என்றும் கூறுவர். இவ்விரு சொற்களும் சேரும் போது நிலைமொழியின் இறுதி எழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் இணைகின்றன. இவ்வாறு நிலைமொழி ஈரும் வருமொழி முதலும் இணைவதை புணர்ச்சி என்கிறோம். நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது உயிரீற்று புணர்ச்சி எனப்படும். எடுத்துக்காட்டு சிலை பிளஸ் அழகு ஈக்குவல் டு சிலை அழகு. லை is equal to L plus I. நிலைமொழியின் இறுதி எழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் அது மெய்யீற்று புணர்ச்சி எனப்படும். எடுத்துக்காட்டு மண் பிளஸ் அழகு is equal to மண்ணழகு. வருமொழியின் முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது உயிர் முதல் உணர்ச்சி எனப்படும். எடுத்துக்காட்டு பொன் பிளஸ் உண்டு ஈக்குவல் டு பொன்னுண்டு. வருமொழியின் முதல் எழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் அது மெய் முதல் புணர்ச்சி எனப்படும். எடுத்துக்காட்டு பொன் பிளஸ் சிலை ஈக்குவல் டு பொற்சிலை. சி ஈக்குவல் டு இச்சு பிளஸ் இ.
இயல்பு புணர்ச்சியும் விகார புணர்ச்சியும். நிலைமொழியும் வருமொழியும் எவ்வித மாற்றமும் இன்றி இணைவது இயல்பு புணர்ச்சி ஆகும். எடுத்துக்காட்டு தாய் பிளஸ் மொழி தாய்மொழி. இரு சொற்களிலும் எம்மாற்றமும் நிகழவில்லை. உடல் பிளஸ் ஓம்பல் உடலோம்பல். இங்கு இல் பிளஸ் ஓ இணைந்து லோ என்னும் உயிர்மெய் எழுத்து ஆயிற்று. புதிய எழுத்து எதுவும் தோன்றவோ வேறு எழுத்தாக திரியவோ மறையவோ இல்லை. இரண்டு சொற்கள் இணையும் போது நிலைமொழியிலோ வருமொழியிலோ அல்லது இரண்டிலுமோ மாற்றங்கள் நிகழுமாயின் அது விகார புணர்ச்சி எனப்படும். விகார புணர்ச்சி தோன்றல், திரிதல், கெடுதல் என மூவகைப்படும். நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது புதிதாக ஒரு எழுத்து தோன்றுவது தோன்றல் விகாரம் ஆகும். எடுத்துக்காட்டு தமிழ் பிளஸ் தாய் தமிழ்தாய். நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது ஓர் எழுத்து வேறு எழுத்தாக மாறுவது திரிதல் விகாரமாகும். எடுத்துக்காட்டு will plus கொடி விற்கொடி. நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது ஓர் எழுத்து மறைவது கெடுதல் விகாரம் ஆகும். எடுத்துக்காட்டு மனம் பிளஸ் மகிழ்ச்சி மனமகிழ்ச்சி. இரண்டு சொற்கள் இணையும் போது ஒன்றுக்கு மேற்பட்ட விகாரங்கள் நிகழ்வதும் உண்டு. எடுத்துக்காட்டு நாடகம் பிளஸ் கலை நாடகக்கலை. இங்கு கெடுதல் விகாரத்தின்படி நிலைமொழி ஈற்றிலுள்ள மகரமெய் மறைந்தது. தோன்றல் விகாரத்தின்படி இக்கு எனும் மெய்யெழுத்து தோன்றியது. கலை சொல் அறிவோம். நூல் த்ரெட், தறி லூம், பால் பண்ணை டெய்ரி ஃபார்ம், தோல் பதனிடுதல் டேனிங், தையல் ஸ்டிச், ஆலை ஃபேக்டரி, சாயம் ஏற்றுதல் டையிங், ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ். இயல் 6 முடிவுற்றது. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். TNPSC all notes அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே வந்து 6th 7th முழுசாக வந்து பார்த்துட்டோம். இந்த வீடியோவோட பார்க்கும்போது இயல் 6 வரைக்கும் 8ஆம் வகுப்பில் பார்த்து முடிச்சாச்சு. இது உங்களுக்கு ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 2xல வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு 15 மினிட்ஸில் ஒரு ஏழையும் வந்து முடிச்சிடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.